வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் அலுவலகத்தில் 78வது சுதந்திர தின விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு அசோசியேஷன் தலைவர் கே முகம்மது அயூப் தலைமை தாங்கினார். அசோசியேஷன் நிர்வாகிகள் அ முகம்மது தமீம், எச் முகம்மது ஹாஷிம், இ முகம்மது ஹலீம், we Ansar Ahmed மற்றும் இ முகம்மது உஸ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அசோசியேஷன் துணைத் தலைவர் கே முகம்மது இத்ரிஸ் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக மதிப்பிற்குரிய doctor on Miriam, mission network ஆலோசகர் சிஎம்சி வேலூர் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து டாக்டர் ஆன் மிரியம் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்கள் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு ஓலைகள் மற்றும் பொருட்கள் வழங்கினார்கள். அசோசியேஷன் பொருளாளர் ஜி முகம்மது பஹிம் அவர்கள் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார்கள். மேற்கொண்டு அசோசியேஷன் துணை செயலாளர் கே ஓ நிஷாத் அஹ்மத் அவர்கள் நன்றியுரையாற்றினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.